Praise the Lord. 102ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்துல, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சீயோன் என்பது எருசலேமில உள்ள மலைகளில ஒரு மலையினுடைய பெயர். பிற்காலத்துல ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலர்களுக்கு சீயோன் என்ற பெயரை வைத்து அவர் அழைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் சீயோன் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில என்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலையுமே முடிவு என்னன்னே தெரியாம நான் போய்கிட்டே இருக்கேன், ஓடுறேன், ஓடிக்கிட்டே இருக்கேன், எங்க போறேனே எனக்கு தெரியல, அதனுடைய முடிவு எப்படிப்பட்டதுன்னே எனக்கு தெரியல, நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஏக்கத்தோட ஒரு கலக்கத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு, மகனே மகளே, நீ கலங்காத, பயப்படாத, உனக்கென்று குறித்த நேரம் வந்தது, நான் உனக்கு தயவு செய்யும் காலமும் வந்தது, மகனே மகளே, சோர்ந்து போகாத என்று கர்த்தர் சொல்லுகிறார். சகரியா 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல தேவதூதன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, 70 வருஷம் நீர் கோபமாயிருந்த எருசலேமின் மீதும் யூதேயாவின் மீதும் எப்பொழுது மனம் இறங்குவீர் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தூதன் வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த தூதனுக்கு 13ஆம் வசனத்துல ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு? நல்ல வார்த்தைகளையும் ஆறுதலான வார்த்தைகளையுமே பதிலாய் சொல்லுகிறார். இன்றைக்கு எத்தனை பேரு நீங்க என் கேள்விக்கு என்னைக்கு நீர் நல்ல ஒரு பதில தருவீரு, என்னைக்கு நான் ஒரு முடிவை பார்ப்பேன் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த நல்ல வார்த்தை, அந்த ஆறுதலான வார்த்தை இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அவர் உங்களை சமாதானப்படுத்த கடந்து வந்திருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி உங்களை பலப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரிச்சுக்கோ, தூசிய உதறிட்டு எழும்பு. இத்தனை வருஷம் நீ தூசியில உட்கார்ந்து இருந்தது போதும், நீ காத்திருந்தது போதும், என்னுடைய வேளையும் நேரமும் வந்திருக்கிறது. எழும்பு, உன் வல்லமையை தரிச்சுக்கோ, உன்னை நான் உயர்த்துகிற நேரம் வந்திருக்கிறது, உன் தலையை நிமிர்த்துகிற நேரம் வந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இத்தனை வருஷ காலமா அந்தகார இருளில வாழ்கிறத போல ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்காம, வெளிச்சத்தை பார்க்க முடியாம, பிரகாசமான வாழ்க்கைய பார்க்க முடியாம ஒரு ஏக்கத்தோட காத்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பு, நீ பிரகாசிக்கிற நேரம் வந்துருச்சு. என்னுடைய வெளிச்சம் உன் மேல உதிக்கிற நேரம் வந்திருக்கு. எழும்பு, பிரகாசி. உன்னிலே காணப்படுகிற பிரகாசத்தை பார்த்து, வெளிச்சத்தை பார்த்து இருளிலே வாழ்கிற எத்தனையோ பேர் மீட்கப்பட்டு உன்னை தேடி உன்னிடத்துல வருவார்கள். அந்த காலம் பக்கத்துல வந்துருச்சு, இனி தாமதிக்காதே, எழும்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல எருசலேமோடு ஆண்டவர் பட்சமாய் பேசினாராம். பிரியமானவர்களே, என்ன சொன்னாராம்? உன் போர் முடிந்தது என்ற ஒரு பெரிய செய்தியை சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் உன் போரெல்லாம் முடிஞ்சிருச்சு, உன் துக்கமெல்லாம் முடிஞ்சிருச்சு, எழும்பு, உன்னை நான் நிறுத்த விரும்புகிறேன். இந்த வார்த்தையை 100% விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யறத பாப்பீங்க. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.